அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, புகழ் என்னை நோக்கி வரும்போது அந்த புகழ் உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் அந்த புகழ் என்னை பாதிக்காது. அது பொய்யாக இருக்கும் பட்சத்தில் தான் அந்த புகழுக்கு நான் அடிமையாவேன் என்கின்ற கூற்று சரியா தவறா அப்படிங்கிறதான் கேள்வி. அது சரி தவறுன்னு சேர்ந்து சொல்லிடலாம். அந்த புகழ் என்று எனக்கு வருது, முழுமையாக அது எனக்குண்டான புகழ் அப்படிங்கிறதே ஒரு பொய் தானே. ஸோ அந்த உண்மை தெரியணும். எந்த உண்மை தெரியணும்? இப்ப என்னை நோக்கி ஒரு புகழ் வருதுன்னா அந்த புகழுக்குரியவன் நான் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அந்த உண்மை தெரிஞ்சா மட்டும்தான் புகழ் என்னை பாதிக்காது. எப்போது புகழுக்குரியவன் நான் நினைச்சிட்டாலே அது பொய்யா அவன் நினைச்சிட்டான், அது உண்மைன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான்ல. இப்ப நான் சூப்பரா பேசிட்டேன், உடனே நீங்க வந்து சூப்பரா என்ன பேசுனீங்கன்னா, இந்த சூப்பரா நான் பேசிட்டேன் அப்படின்னு என்னுடைய நினைப்பே பொய்யாகி விடுகிறது. அப்ப அந்த பொய்யில வந்து புகழ் வரும்போது கண்டிப்பா வந்து எனக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா உண்மையிலேயே நான் உண்மையில் இருக்கும்போது புகழ் வந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு சந்தோஷம். உண்மைன்னா என்ன? நான் பேசியதற்கு முழு பொறுப்பும் நான் அல்ல. அப்ப என் ஈகோ ஜீரோ. இப்போ இது முழுக்க முழுக்க ஞானதேவரின் அருளும் அதை கத்துக்கொண்டதற்காக எனக்குட்ட இருந்த ஸ்ரீகாந்த் போன்ற இத்தனை பேரும் தான் எனக்கு பொறுப்பே தவிர நான் இப்படி பேசுறதுக்கு நான் பொறுப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த உண்மையை தெரிஞ்சால், அந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா புகழ் மேல நமக்கு போதை இருக்காது. மற்றபடி நான் சூப்பரா பேசினேன் அது உண்மைதானே, அப்ப நான் சூப்பரா பேசிட்டேன் அதை ஒண்ணு சொல்லும்போது எனக்கே என்னை பத்தி தெரியுதுல, இதுல என்ன பெருசா இருக்குன்னு அப்படின்னு சொல்ல முடியாதுன்னா அதுவே ஒரு பொய்யாக இருக்கிறது. அப்ப பொய் அந்த கூற்று சரின்னு எப்ப சொல்லணும்னா உண்மையாக அவன் இருக்கும் பட்சத்துல அந்த கூற்று சரியாக இருக்கும். அப்போ உண்மைன்னா என்னன்னா, நான் சரியாக பேசிவிட்டேன் என்பது உண்மை அல்ல, இந்த சரியாக பேசினதுக்கு நான் பொறுப்பல்ல என்பதுதான் உண்மை. அந்த உண்மையில இருக்கும் பட்சத்துல அந்த கூற்று சரியாகும். அப்படி இல்லாத பட்சத்துல அந்த கூற்று பொய்யாயிரும். அப்போ எது அப்படிங்கிறத பேச்சு வச்சுதான் உண்மை. அதே மாதிரி அறகுறையில இருக்கும்போது அது கண்டிப்பா வந்து சந்தோஷம் வரும். ஏன்னா நானே அந்த ஈகோல எதையோ எதிர்பார்த்து தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த எதிர்பார்ப்பு ஃபுல்ஃபில் ஆகும்போது ஒரு சந்தோஷம் வரும். ஆனா நான் என் இயல்புல இருக்கும்போது அந்த இயல்புக்கும் சக்தியை கொடுத்து எனர்ஜியை கொடுத்து இருப்பவன் அவன் அப்படின்னு ஒரு ஃபீல் கொண்டு இருக்கும்போது அந்த ஃபீல்ல இருந்து ஒரு விஷயம் புகழ் வரும்போது அந்த உண்மையிலே நான் இருக்கும் பட்சத்துல அந்த புகழ் என்னை பாதிக்காது. ஆனா அந்த உண்மையை மறந்து ஒரு ஹாஃப் உண்மையை மறந்து ஒரு ஹாஃப் நான் பேசுனது சரிதான், அதுக்கு நானே பொறுப்பு, அந்த நானே பொறுப்புங்கிறது பொய். அந்த பொய்யில கண்டிப்பா வந்து இன்பம் வரும்.
அந்த பொய்யும் இல்லாமல் பூரண உண்மையாக இருக்கும் பட்சத்துல அந்த கூற்று சரியானது. அது கண்டிப்பாக இன்பம் என்பது வராது. இதுதான் உண்மை. ஏன்னா வரும்போது எனக்கு பொருளை கூட தெரியாது, உட்கார தெரியாது, நடக்க தெரியாது, பேச தெரியாது. அப்ப எல்லாமே இங்கிருந்து கொடுத்து அதுக்கப்புறம் எல்லாம் உழப்பி கடைசியில இதுதான் நன்னெறிப்படுத்தி ஞானேஸ்வரி வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்தி அதன் விளைவாக ஏதோ ஒண்ணு உள்ள ஸ்பான்டேனியஸ்ல ஒண்ணு வருது அப்படின்னா இதுக்கு நான் அப்படிங்கிறது எப்படி சொல்ல முடியும்? அந்த உண்மை பெறும் பட்சத்துல அந்த புகழ் வரும்போது சந்தோஷப்படலாம். இந்த புகழ் எனக்கானதல்ல, என்னவனுக்காக, என் குருநாதரனாக. இப்போ இந்த புகழ் அவங்க என்ன புகழும் போதுன்னா அவங்க என் குருநாத புகழ்றாங்க நினைச்சிட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ அதுதான் உண்மை. ஏன்னா அந்த இடத்துல நான் புகழுக்குரியவன் இல்லைன்ட்டு மூஞ்சியை இறுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது வந்து இங்கிதம் தெரியாத ஒரு கேஸ். அப்ப புகழை வெறுக்கிற மாதிரி ஆயிரும். அப்ப புகழை வெறுப்பவனும் புகழை விரும்புவனும் ரெண்டு ஒருத்தன் தான். அப்ப அந்த இடத்துல சந்தோஷம் சூப்பரா பூரி போறோம்னா சூப்பரா பேசுங்க, வேற லெவல்ல நீங்க பேசுனதுனால வந்து எனக்கு பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சுன்னா வேற லெவல்ல நான் இருக்கிறேன்னா அப்படின்னா சூப்பரா எனக்கு சந்தோஷம் வரும். ஏன்னா இவர்கள் என் குருவை புகழ்கிறார்கள், என் குருவை யார் புகழ்ந்தாலும் எனக்கு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தில் நாம் இருந்து கொண்டால் ஸோ நமக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா அந்த புகழையும் சந்தோஷமாக அனுபவிக்கிறோம். ஆனால் அது என்னுடையது அல்ல, என்னுடையது அப்படின்னு ஒரு ஃபீல்ல ஈகோ இல்லாம அந்த சந்தோஷத்தை அனுப்பிச்சு போகலாம். இல்லைன்னா நான் புகழெல்லாம் நான் விரும்ப மாட்டேன், இந்த புகழ் என்னுடையது அல்ல, நீங்க என்ன புகழாதீங்க, புகழ்ந்தா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னால அப்புறம் எப்பயோ புகழை வெறுத்தா அப்ப புகழை விரும்புறோம்னு அர்த்தம், அங்கேயும் காலி ஆயிரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.